நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். பொதுவாக அனைத்து பள்ளிவாசலுக்கும் இறைவனுடைய இல்லமாகவே கருதப்படுகிறது. அந்த பள்ளிவாசல்களுக்குள் நாம் நுழைகின்ற போது அந்த பள்ளிவாசலுக்குரிய மரியாதையை நாம் கட்டாயம் கொடுக்க வேண்டும். இந்த விடயத்தை அதிகமான மாற்று மத சகோதர சகோதரிகள் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அண்மையில் அமெரிக்காவிலேயே இருக்கும் ஒரு ஜும்மா பள்ளிவாசலில் அதனுடைய மிம்பரில் ஏறி அரைகுறை ஆடையுடன் ஒரு பெண் இருந்திருக்கிறார். சுபஹானல்லாஹ். அவர் மிம்பரில் ஏறியது மட்டுமல்லாமல் எதையோ குடித்துவிட்டு பள்ளிவாசலுக்குள் இருந்திருக்கிறார். இதை பார்த்த பள்ளிவாசலுக்குள் வந்த ஒரு சகோதரர் பலமுறை அவரை எச்சரித்தும் அவர் மிம்பரை விட்டு இறங்கவே இல்லை. அதன் பிறகு அந்த சகோதரர் போலீஸ் அதிகாரிகளிடம் முறைப்பட்டு இவரை பற்றி புகார் அளித்ததன் பிற்பாடு மிம்பரில் அரைகுறை ஆடையுடன் ஏறியதாக இந்த பெண் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்படுகிறார். இன்று அதிகமான மாற்று மத சகோதர சகோதரிகள் இஸ்லாத்தை படிக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்று கூறி இஸ்லாத்தை தழுவுகின்றார்களாக இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில் கேடுகட்ட சில மனிதர்களும் இருக்கத்தான் கூடுது. மாற்று மதத்தவர்கள் தற்போது இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாத்தை கற்று, இஸ்லாத்தை உணர்ந்து, இஸ்லாத்தை ஆராய்ச்சி செய்து இஸ்லாத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாற்று மதத்தவர்கள் இப்படியான சூழ்நிலையில் இஸ்லாத்தை புரிந்து கொண்டு இஸ்லாத்துக்கு அவர்கள் வந்ததற்கு பிறகு தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து இறைவனிடத்தில் அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில மாற்று மதத்தவர்கள் இஸ்லாத்தையும் இஸ்லாத்தை சூழ்ந்த விடயங்கள் அனைத்தையும் ஒரு கேவலமான விடயமாகவே பார்க்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். மறுமை நாள் நெருங்கி கொண்டு வருகிறது உறவுகளே. முஸ்லிம்களாகிய நாமும் மாற்று மதத்தவர்களாகிய நீங்களும் இஸ்லாத்தை சற்று படித்து அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதனை உணர்ந்து செயல்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.